அந்த வீட்டை வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து இல்லை. இது வந்து எனக்கும் அப்ளிகபிள், என்னோட பில்டிங்ஸும் இருக்கிறான். ஸோ ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது ஒரு சிறு தவறு நீங்கள் வந்து கொடுக்கும்போது என்ன நினைப்பீங்க? பில்டிங் வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கணும், ஸோ ஃப்யூச்சரில் வந்து நம்ம பேர் கெட்டக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து கிளைண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன நினைப்பாங்க? நான் வந்து கிளைண்ட் பில்டர்ஸ் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக இதை வந்து நான் எப்பயுமே சொல்லுவேன். ஸோ இந்த குவாலிட்டி மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே டைமில் வந்து இதை வந்து அவங்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஓரளவு தெரிஞ்ச விஷயம் தெரியப்படுத்திட்டோன்னா இந்த பிரச்சனை வந்து ஃப்யூச்சரில் வராது. ஆக்சுவலாக ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க எப்பயுமே வந்து பில்டர்ஸ்க்காக. ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து ரெண்டு பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். ரெண்டு புதுசாக வந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னோடனே அந்த ஓனர் சொன்னாரா, ஓகேப்பா, கடைசியாக ரெண்டு பில்டிங் இருக்குது, நீங்கள் கட்டி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போய் ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னாராம். ஸோ ரெண்டு பேருக்கும் ட்வின் பில்டிங்ஸ் ரெண்டு பேரும் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களாம். ஒரு வருஷம் டைம் கொடுக்குறேன், நீங்கள் அதுக்குள்ளே கட்டிடுங்க அப்படின்ட்டு ரொம்ப ரெண்டு பேரும் வந்து பண்ணாங்களா. அதில் வந்து ஒருத்தர் வந்து நம்ம தான் வேறு கம்பெனிக்கு போக போகிறோமே அப்படின்ட்டு வந்து இங்கே இருந்தால் என்ன, இதுக்கு மேலே நம்ம வந்து இங்கே வந்து பண்ணால் என்ன அப்படின்ட்டு ஒரு லெத்தார்ஜிக்காக ஒரு பில்டிங் சின்சியராக டெடிக்கேட்டடாக வந்து அந்த பில்டிங்கை கட்டினாராம். ஒரு வருஷம் முடிஞ்சுது. ஸோ ஓனர் சொன்னாரா, பில்டிங் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. ரெண்டு பேரும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாங்களா. போனோடனே அந்த ஓனர் சொன்னாரா, நீங்கள் வந்து கடந்த 10 வருஷமாக என்கிட்ட வேலை செஞ்சீங்க, ரொம்ப சின்சியராக இருந்தீங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருக்கும் கட்டின பில்டிங்கை அவங்கவுங்க கட்டின பில்டிங்கை அவங்கவுங்க பேரை நான் எழுதி வச்சிடுறேன், இந்த பில்டிங் நம்மளோட பேர். ஸோ அடுத்த 10 வருஷம் நீங்கள் போனீங்கன்னா அந்த கிளைண்ட் வந்து வேர்ட் ஆஃப் மவுத் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எத்திக்ஸ் நீங்கள் எந்த அளவு ஃபாலோ பண்ணுறீங்க, எந்த அளவு சின்சியராக டெடிக்கேட்டடாக அந்த பில்டிங்கை பண்ணுறீங்களோ, வேர்ட் ஆஃப் மவுத். ஸோ இன்றைக்கி வந்து வெளியே வந்து சொல்லும்.